உங்களுக்கு இருக்கு, அது ஒரு பிரச்சனை கிடையாது. ஏன்னா நீங்க மூணு நாள் தான் பயிற்சிக்கு வந்திருக்கீங்க. அந்த தயக்கம் அப்படின்றதே போயிடும். இருபது பேர் இருந்தாலும் சரி, ஆயிரம் பேர் இருந்தாலும் சரி, நீங்க நின்று பேசணும்னா உங்களால பேச முடியும். இந்த கலையில நீங்க ஈடுபட்டீங்கன்னா அதுதான் இதுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பவர். இதே மாதிரி நம்ம கொரோனா அப்ப ஒரு இது அந்த சாங் அப்புறம் இருக்கட்டும். நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச ஹீரோ யாரு அப்படின்னு பார்த்தோம்னா யாரு? ஆஹ் தளபதி எல்லாருக்கும் பிடிக்கும். இல்ல இப்ப ட்ரெண்டிங்கா ஒருத்தர் வந்து சாதனை, அதாவது நம்மள மாதிரி இருந்துட்டு போய் வேற லெவல்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காரு, யாரு? பாலா மாதிரி இன்னொருத்தர் முன்னாடி சிவகார்த்திகேயன் இல்லையா? சிவகார்த்திகேயன் நம்மள மாதிரியான ஆள் தான், நம்ம பக்கத்து வீட்டு தம்பி மாதிரி தான் இருந்தாரு. இன்னைக்கு வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காரு, பெரிய லெவல்ல இருக்காரு இல்ல? சோ அவரோட படம் உங்களுக்கு எல்லாம் பிடிச்ச படம், அவரோட ஹிட் படம் வருத்தப்படாத வாலிபர் சங்கம். அதுல ஒரு பாட்டு இருக்கு, என்ன பாட்டு? அதுக்கப்புறம் இன்னொன்னு அதேதான், அந்த பாட்டை வச்சு நம்ம ஒரு பாட்டு ரீமேக் பண்ணோம். இப்ப நீங்க சுற்றுப்புற தூய்மைக்காக பாடல் பாடினீங்க இல்லையா, அதுக்கு இந்த மாதிரி பாட்டையும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஊரை காக்க வந்தோங்க நாங்க, உண்மை உரைக்க வந்தோங்க இங்க நாங்க, அட நாங்க வரு அந்த வருத்தப்படாத வாலிபர் சங்கம்னு வரும். நாங்க எப்படி பாடுவோம்னா, நாங்க அரசு தொடக்க பள்ளி பசங்க. நாங்க தொடக்க பள்ளியா இருந்தா தொடக்க பள்ளின்னு சொல்லுவோம், மேல்நிலை பள்ளியா இருந்தா மேல்நிலை பள்ளின்னு சொல்லுவோம். ஆஹ் அதை எப்படி கொண்டு போவோம்னா, தெருமுனையில குப்பையை கொட்டி தண்ணீரை தேங்க வச்சு தண்ணி தொட்டி எல்லாம் திறந்து வச்சு கொசுவத்தான் வளர வச்சு நோயெல்லாம் பரப்பிட்டீங்க நீங்க மக்களே, நீங்க உங்க செயலால சேதமடைஞ்சிட்டீங்க. விழிப்புணர்வு சொல்லுறது நாங்க, அட நாங்க அரசு மேல்நிலை பள்ளி பசங்க, நாங்க அரசு மேல்நிலை பள்ளி பசங்க. நாடுயர ஊருயரும், ஊருயர தெருவுயரும், தெருவுயர வீடுயரும், வாங்க மக்களே வாங்க, சுற்றுப்புற தூய்மை காப்போம் நாம அப்படின்னு நாங்க நிறைய பாடல்கள் பசங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டே இருப்போம். இப்ப என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, பையன் பாட்டு எழுதுறான். அவனே எந்த கான்செப்டா இருந்தாலும் அவன் எழுதுறான். அப்ப ஒரு கலை ஒரு கலைய வளர்க்கல, பாட சொல்லி கொடுக்குது, எழுத சொல்லி கொடுக்குது. எழுதவே முடியல, என்னால படிக்கவே முடியல, எனக்கு படிக்கவே தெரியாது அப்படின்ற பையன்லாம் டயலாக் எழுதுறான். அவனுக்கு எழுத தெரியாட்டி பரவாயில்ல, நல்லா படிக்கிற பையன் அவன் ஹெல்ப் பண்ணி எழுத வைப்பான். ஆனா சொல்லவே முடியல, வந்து நிக்கிறதுக்கே தயங்கினால அது எல்லாமே போயிடுச்சு. சோ நீங்க கான்செப்ட்ல என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, உங்களோட கான்செப்டை டெலிவர் பண்ணும்போது நீங்களாம் இப்பதான் வளர்ந்து வரக்கூடிய ஜெனரேஷன், உங்களுக்கு நிறைய கிரியேட்டிவிட்டி இருக்கும், நிறைய இனோவேஷன்ஸ் இருக்கும் உங்களுக்குள்ள. நிறைய போடுங்க, நிறைய ஹியூமர் போடுங்க. நீங்கெல்லாம் சின்ன பசங்க தானே, உங்களுக்குலாம் நல்லா ஜோக் அடிக்கலாம் தெரியும். ஸோ நிறைய ஜோக்ஸ் போடுங்க. ஹியூமருக்கு இருக்கிற பவரே வேற. இப்போ எங்களுக்குலாம் அந்த ஹியூமர் இல்லை, ஆனா உங்களுக்கு அது நிறைய இருக்கும். ஸோ உங்களோட கான்செப்ட்ல நிறைய ஹியூமர் போடுங்க, நிறைய இனோவேஷன்ஸ் போடுங்க. உட்காந்து திங்க் பண்ணி யோசிச்சு உங்களோட டெலிவரி ஆஃப் டைலாக்ஸை பண்ணுங்க. போல்டா பேசுங்க. இது எல்லாமே பண்ணாலே நமக்கு நல்லா வரும். இப்ப நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் செஞ்ச பொம்மை எது அப்படின்னு பார்த்தோம்னா இதுதான். இது எதால செஞ்சேன்னு கொஞ்சம் யாராவது கெஸ் பண்ண முடியுமா? கார்ட்போர்ட் இல்ல, ஆ ஷாப்ஸ் கிடையாது. யாரோ சொல்றாங்க பேப்பர் மேல சும்மா ஃபங்க்ஷனிங் டிங்கரிங்காக வச்சு. பாட்டில், என்ன பாட்டிலா இருக்கும்? ஆ கொக்கோ கோலா ஃபேண்டா பாட்டில். இது பின்னாடி பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இது வேஸ்டையும் நம்ம என்ன பண்ணலாம், ரீசைக்கிள் பண்ண மாதிரியும் இருக்கும், ரீயூஸ் பண்ண மாதிரியும் இருக்கும். தூக்கி போட்டு அது மக்களுக்கு மில்லியன் இயர்ஸ் ஆகும். அந்த கான்செப்டையும் கொண்டு போகலாம். ஒரு பயனுள்ள ஒரு பொருளை அதாவது சமுதாயத்துக்கு கொடுத்தோம் அப்படின்ற ஒரு நிறைவும் நமக்கு இருக்கும். ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல இது இது வந்து இப்படியே பேசுற மாதிரி வச்சிருந்தோம். அப்புறம் ஒரு சிந்தனை தோணுச்சு, சரி இதுல வந்து இப்படி பேசுற மாதிரி மவுத் ஓபன் பண்ற மாதிரி இருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இது எல்லாமே நம் நம்மளோட கிரியேட்டிவிட்டி தான். இது மேல இருக்கிறதெல்லாம் உள்ளன் த்ரெட்டு, ஃபர் கிளாத்து. இது வந்து ஃபர் கிளாத். மொதல் நீங்க சொன்ன மாதிரி பேப்பர், அந்த பொம்மை பாத்தீங்கன்னா பேப்பர்ல ஓட்டுனது. இது பாத்தீங்கன்னா ஃபர் கிளாத்து. பின்னாடி பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எப்படி கட் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க யூடியூப்ஸ்ல போய் சர்ச் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என் நம்பர் ஆஃப் ஐடியாஸ் இருக்கு. ஒரு பொம்மை செய்யறதுக்கு எவ்வளோ விஷயங்கள் வேணுமோ எல்லாமே நமக்கு அந்த யூடியூப்ல இருக்கு. உங்களோட பொம்மைகளை நீங்களா உருவாக்க பழகுங்க. அப்பதான் உங்களால என்ன பண்ண முடியும்னா புதுமைகளை கொண்டுட்டு போய் சேர்க்க முடியும். சரியா? இப்ப இந்த மாதிரி ட்ரெஸ் போடுறது, இதுக்கு காஸ்டியூம் டிசைன் பண்றது, இது எல்லாமே நமக்கு வந்து நல்லா ப்ரொஜெக்ட் பண்ணும். நம்மளோட கான்செப்டை மக்கள் மக்கள் கிட்ட போய் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்ப இந்த பொம்மை பாருங்களேன், இது எந்த எதால உருவாக்கப்பட்டதுன்னு யாருக்காவது ஐடியா இருக்கா?
நம்ம பார்த்தோமே பாட்டிலா இல்ல பேப்பரா? ஐடியா எது ஏதாவது இருக்கா? இது வந்து பேப்பர் மேஷ் மோல்டுன்னு சொல்லுவாங்க. இந்த பொம்மை வந்து யார் எனக்கு பரிசா கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா என்னோட ஆசான் ஐயா தண்டபாணி ஐயா அவர்கள் தான் எனக்கு இந்த பரிசா கொடுத்தாங்க. அவங்க தான் இதை செஞ்சாங்க இந்த பொம்மையை. அவங்களுக்கு இன்னும் கூட நல்லா நீங்க கிளாப் பண்ணலாம், கம்மியா இருக்கு. கை தட்டுறதால நமக்கு எல்லாம் ரெண்டு பயன் இருக்கு. ஒண்ணு நமக்கு, இன்னொன்னு இன்னொருத்தவங்களுக்கு. கை தட்டினா மத்தவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் இல்லையா? அதே மாதிரி கை தட்டினா நம்ம பிளட் சர்க்குலேஷன் நல்லா இருக்கும், நம்ம இதயத்துக்கு நல்லா ரத்த ஓட்டம் ஓடுறதால இன்னும் நம்ம நிறைய ஆண்டு காலம் வாழலாம், ரைட்டுங்களா? இப்ப இதுலயும் நான் சார் கிட்ட கேட்டுக்கிட்டேன், சார் எனக்கு மவுத் வந்து ஓபன் பண்ற மாதிரி ஒரு பொம்மை கொடுங்க அப்படின்ட்டு. அப்ப இங்க பின்னாடி பாருங்களேன், இதுல ஒரு கம்பி தெரியுதுல்ல. இப்ப இந்த பொம்மையை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும்னா இப்படி புடிச்சுக்கிட்டோம், நம்ம கை தெரியாது, பேசுற மாதிரி. சோ இந்த இந்த மாதிரி பொம்மையை நீங்க எப்படி வேணா உங்களோட விருப்பம் தான். இப்ப இதுலயும் நான் சார் கிட்ட கேட்டுக்கிட்டேன், சார் எனக்கு மவுத் வந்து ஓபன் பண்ற மாதிரி ஒரு பொம்மை கொடுங்க அப்படின்ட்டு. அப்ப இங்க பின்னாடி பாருங்களேன், இதுல ஒரு கம்பி தெரியுதுல்ல. இப்ப இந்த பொம்மையை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும்னா இப்படி புடிச்சுக்கிட்டோம், நம்ம கை தெரியாது, பேசுற மாதிரி. சோ இந்த இந்த மாதிரி பொம்மையை நீங்க எப்படி வேணா உங்களோட விருப்பம் தான்.
Thank thank you thank
இப்ப இந்த பொம்மையும் பாத்தீங்கன்னா பேப்பர் மேஷால பண்ணதுதான். இதுவும் எனக்கு சார் கொடுத்த பொம்மை தான். இது பாருங்க, இப்படி கை எல்லாம் ஆடி பேசுற மாதிரி இருக்கும். அப்ப நம்ம பேசும்போது நீங்க அங்க போய் சும்மா இதை இப்படி இப்படி அசைச்சாலே இது பேச்சு கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். அதனால நீங்க ஒரு பெரிய எஃபர்ட் போடணும்னு அவசியம் கிடையாது. ஆனா ஒண்ணு மட்டும் நம்ம பார்க்கணும். என்ன பார்க்கணும்? நம்ம பேசும்போதுதான் இந்த பொம்மை ஆடணும். நம்ம பேசாம சைலண்டா இருக்கும்போது இப்படி ஆடிச்சுன்னா பொம்மை பொம்மைன்னு தெரியும். நம்ம பேசும்போது ஆடிச்சுன்னா தான் அது ஒரு உயிருள்ள பொருள் அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ பப்பட்ரியை பொறுத்த வரைக்கும் பொம்மைக்கும் வாய்ஸுக்கும் சிங்க்ரனைஸ் ஆகணும். ஒண்ணு, வாய்ஸ் மாடுலேஷன் ரொம்ப முக்கியம். ஏற்றத்தாழ்வோட பேசணும். எங்க ஏத்தணும், எங்க இறக்கணும், எங்க அழுத்தம் கொடுக்கணும். நம்ம சொன்னோம் நீரின் இன்றியமையாமைன்னு பேசணும். அப்ப நீர் எங்க முக்கியமோ அந்த இடத்துல அழுத்தம் கொடுக்கும் போது குரல்ல அதை நீங்க காமிக்கணும். ஏன்னா நீங்க அங்க தெரிய போறது இல்லை, நடிச்சா நீங்க தெரிவிங்க. அப்ப உங்களை பார்க்கும்போது எதையாவது அவங்க புரிஞ்சுக்கலாம். ஆனா இங்க நம்ம நடிக்கல, யார் வராங்க? பொம்மைகள் தான் வருது. பொம்மைகள் வரும்போது நம்ம என்ன பண்ணணும்? கான்சியஸா அதுக்கு உயிர் கொடுக்கணும்னா அதோட உயிர் எங்க இருக்குன்னா குரல்லையும் அந்த பொம்மை அசைவுலையும் தான் இருக்கு. ஸோ அந்த ரெண்டுத்தையும் நம்ம என்ன பண்ணணும்? கான்சென்ட்ரேட் பண்ணி நம்மளோட கான்செப்ட் பண்ணும்போது பண்ணணும். சரியா? ஆஹ் இப்ப நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நிறைய இடங்கள்ல பப்பட்ரி வந்து நடத்திட்டு இருக்காங்க. அதுல முக்கியமா பார்த்தோம்னா ராஜஸ்தான்ல பாத்தீங்கன்னா ராஜ்புட்ஸ் இருக்காங்கல்ல, அங்க வந்து ரொம்ப ரொம்ப பழமை வாய்ந்த காலத்துல இருந்தே இந்த பொம்மலாட்ட கலை இருக்கு. அதுக்கு பேர் வேற. ஒவ்வொரு மாநிலத்திலயும் பொம்மைகள் செஞ்சு சொல்லி கொடுக்கறதுக்கு ஒவ்வொரு பேர் வச்சிருக்காங்க. இப்ப நம்ம பொம்மலாட்டம்னு வச்சிருக்க மாதிரி ராஜஸ்தான்ல இருக்கிற இதுதான் அந்த பொம்மை. இது குட்டியோண்டு இருக்கு, அவங்க பெரிய அளவுல கூட இதை வச்சிருக்காங்க. இது வந்து காத்புத்லி அப்படின்னு இதுக்கு பேர் வச்சிருக்காங்க. இது எப்படின்னா, இது இதுல கயிறு இருக்கும், இதோ இருக்கு பாருங்க, கீழே கயிறு தொங்குதுல்ல, அதை வச்சு இத ஆட்டுவாங்க. அது ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க யூடியூப்ஸ்ல எல்லாம் கூட பார்த்திருப்பீங்க. சோ நிறைய கைண்ட்ஸ் ஆஃப் பொம்மைகள் இருக்கு. இன்னும் கேட்டீங்கன்னா நம்ம திருவள்ளுவர் இருக்காருல்ல, திருவள்ளுவர் நம்ம திருக்குறள்லயே இதுக்கான சான்றுகளை சொல்லியிருக்காரு. நாணுடைமை அப்படின்னு ஒரு அதிகாரம் இருக்கு. அந்த நாணுடைமையில நாணம் இல்லாதவர்கள்லாம் உயிரற்ற மரபு மரபொம்மைகள், வெறும் கயிறு கட்டி ஆட்டக்கூடிய மரபொம்மைகளுக்கு சமமானவர்கள் அப்படின்னு ஒரு எடுத்துக்காட்டு சொல்றாரு. இதை வந்து நம்ம அவர் சொன்ன திருக்குறளோட அர்த்தத்தை எடுத்துக்க கூடாது. திருவள்ளுவர் இருந்த காலத்திலிருந்தே பொம்மலாட்ட கலை நம்மளோட தொட்டு தொடர்புடைய ஒரு கலையா வளர்ந்து வருது. அது ஒரு மிகப்பெரிய கலை, அதை நாமளும் பின்பற்றணும் அப்படின்ற சிந்தனைய நம்ம எடுத்துக்கணும். இப்ப இறுதியா வந்து கொரோனா அப்போ ஒரு பொம்மலாட்டம் போட்டோம், அந்த பாட்டு மட்டும் பாடலான்னு இருக்கேன்.
இது பாத்தீங்கன்னா ஸ்பாஞ்சால செஞ்ச பொம்மை. ஸ்பாஞ்ச் வச்சு செய்யறோம்ல, அதால செஞ்ச பொம்மை. இந்த பொம்மை வச்சுதான் ஒரு கண்டென்ட் ரெடி பண்ணோம் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக. அந்த கண்டென்ட் தான் வந்து என்சிஆர்டில வின் பண்ணுச்சு. Who will be the Neem தோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ராஜாவோட கதை. அந்த ராஜாவோட கதையை நம்ம இந்த பொம்மைகள் வச்சு ரெக்ரியேட் பண்ணி நம்ம போட்டோம். அது என்னோட யூடியூப் சேனல்ல இருக்கு, Nila Valarmathy ன்னு என்னோட சேனல் பேரு. நீங்க உங்களுக்கு வேணும்னா நீங்க அதை பாருங்க. பாத்தீங்கன்னா உங்களுக்கு பொம்மைகளுக்கான ஐடியாஸ் கிடைக்கும். ஸோ இந்த பொம்மை வந்து ஆஹ் அதுல ஒரு பொம்மை. இது கொஞ்சம் பார்க்கறதுக்கு பெருசா இருக்கும். நம்ம எப்படி வேணா இதை இது பண்ணிக்கலாம். உள்ளார வந்து இது ஃபுல்லா கார்ட்போர்டு, நீங்க நான் சொன்ன மாதிரி ஃபர் கிளாத்து, மேல வந்து நம்ம பொம்மை செய்வோம்ல, அந்த கரடி பொம்மை அதெல்லாம் இருக்கும்ல, அதோட ஹேர் தான் அதை வச்சு நம்ம செஞ்சிருக்கோம். கண் மீது வீழாமல் தூணாக தாங்குவது மனிதம்தான். ஆண்டாண்டு காலங்கள் பூலோகம் பூ பூக்க அழகான காரணமே மனிதம்தான். முகக்கவசம் அணிவது அனைவரின் கடமை, பாதுகாப்பு மக்களின் உரிமை, கைகளை கழுவி கொரோனோடு போராடு. விழிப்போடு மனிதன் இருந்தால் கொரோனாவை வென்றிடலாம், வீட்டில் இருந்து விலகி இருந்தால் நண்பா ஜெயித்திடலாம். கொரோனா கேட்டுக்கொண்டு வருமா? கொரோனா வந்தால் தடுத்திடதான் முடிந்திடுமா? கொரோனா தொற்று நோய் அன்றோ, வீதி கடை பிடிக்காமல் வழி வருமா? கொரோனா வாழும் பூமியிலே மனிதன் வாழும் வீரத்தை மனதோடு தந்திடுமே தெய்வம்தான். இது போகும் வழியோ முடிவில்ல பாதை, திரும்பும் வழியோ மரண பாதை. நோயை விரட்டும் வீர பயணம் இது. களம் தாண்டும் வழியில் எல்லாம் தண்ணீர் சோப்பும் கிடையாது. கைப்பையில் சானிடைசர் வைத்தே நடை போடு. வெளியேறும் மனிதர் கால்கள் கொரோனா கண்டு நடுங்காது. மனித இடைவெளி கடைபிடித்தே நண்பா நடை போடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய பாடல்கள் கிரியேட் பண்ணிட்டே இருக்கலாம். இப்ப கடைசியா உங்ககிட்ட நான் கேட்டுக்கிறது எல்லாமே ஒன்னே ஒண்ணுதான். அஹ் இத்தனை பேர், கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேர் இங்க இருக்கீங்க இல்லையா? இந்த ஐம்பது பேரும் ஒரு ஐம்பது குழுக்களை உருவாக்கி அஹ் பொம்மலாட்ட கலைக்கு எங்களோட சேர்ந்து இணைந்த கரங்களா கலையை கண்டிப்பா நீங்க எல்லாரும் வளர்ப்பீங்க அப்படின்ற மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையோட உங்ககிட்ட இருந்து விடைபெறுறது வளர்மதி முருகன். நன்றி, வணக்கம்.